வணக்கம், நான் உங்க Dr.Balakumri பேசுறேன். ஒவ்வொரு ஸ்கேன்லையும் டெலிவரி டேட்டு மாறுமா? அப்ப இதுதான் டெலிவரி டேட்டு சந்தேகம் இருக்கா? வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். எப்பொழுதும் போல 2 கருவுற்ற தாய்மார்கள் என் கிளினிக் வந்தவங்க, அவங்கள பேஸ் பண்ணி நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்றேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க, பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். முதல் பெண்மணி, இவங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ் 2 மாசம் தள்ளி போயிருக்கு. ஸ்கேனுக்கு வந்தாங்க. 8 வார கர்ப்பம். அவங்களுக்கு டெலிவரி டேட் ஒன்று கொடுத்துட்டேன். அவங்களோட ஃப்ரெண்டு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 3 மாசமா பீரியட்ஸ் வரல, ஆனா அவங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ். அவங்களுக்கு ஸ்கேன் பண்ணா அவங்களுக்கும் 8 வாரம். ஏன் அப்படி? இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு கருமுட்டை மென்சஸ் வந்த 14ஆம் நாள் ரிலீஸ் ஆகாது. அவங்களுக்கு 1 மாசம் கழிச்சு ஆயிருக்கலாம். ஸோ அதனால அவங்களுக்கு 3 மாசம் தள்ளி போயிருந்தா கூட 2 மாசம் கர்ப்பந்தான் காட்டுது. நம்ம எப்பொழுதுமே கடைசியா வந்த மென்சஸ் டேட்டை தான் நமக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க்கா எங்க ஆரம்பிக்கிறோம், 0 பாயிண்டா நம்ம எடுத்துப்போம். ஏன்னா அதுதான் நமக்கு டெஃபினட்டா தெரிகிற ஒண்ணு. இதை பேஸ் பண்ணி தான் நம்ம gestational age, அதாவது கர்ப்ப காலத்துல என்ன வயது அந்த கருவுக்கு அப்படின்றத நம்ம கணக்கிடுவோம். ஸோ இப்போ இவங்க 2 பேருக்குமே 8 வீக்ஸ். அடுத்தது இவங்க வந்து என்டி ஸ்கேனு, அனாமலி ஸ்கேன் இதெல்லாம் பண்ணாங்க. இது எல்லாமே இவங்களுக்கு நார்மலா இருந்தது. அடுத்தது அந்த முதல் பெண்மணி 34 வாரத்துல வந்தாங்க. அப்ப ஸ்கேன் பண்ணினா பேபி வந்து 31 வாரம் அளவுக்கு தான் குரோத் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. உங்களோட பேபி வளர்ச்சி கொஞ்சம் கம்மியா இருக்கு. உடனே அந்த பெண்மணி என்ன கேட்டிருக்காங்க, டாக்டர் என் ஃப்ரெண்டுக்கு நீங்க வந்து லேட்டா உண்டாயிருக்கும்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி எனக்கு இதுக்கு ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா நம்ம 8 வாரம் ஆக்கும்போதே அந்த கரு எப்போ உண்டாச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சி நம்ம அந்த கருவோட வயதை தீர்மானிச்சிட்டோம். ஸோ அது திடீர்னு 34 வாரத்துல மாறாது. அந்த இன்னொரு பெண்மணி இர்ரெகுலர் பீரியட்ஸ் வந்தாங்கல்ல, அவங்களுக்கு குரோத் ஸ்கேன் பார்க்கும்போது என்ன டேட்டு ஸ்கேன் மூலம் ஃபிக்ஸ் ஆச்சோ அந்த டேட் படி அவங்களுக்கு அது சரியா இருந்தது. இந்த மாதிரி ஸ்கேன் மூலம் டேட் ஃபிக்ஸ் பண்றதை நம்ம என்ன பண்ணுவோம், கரெக்டட் இடிடின்னு சொல்லுவோம். இந்த கரெக்டட் EDD ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ்ல பண்றது தான் வந்து ரொம்ப ரிலையபிளா இருக்கும். அதாவது 8லேருந்து 12 வாரத்துக்குள்ள பண்ற அந்த டேட்டிங் தான் வந்து நமக்கு சரியா இருக்கும். இன்னொரு எக்ஸாம்பிள நம்ம பார்க்கலாம். 3 குழந்தைகள் 2010 ஜனவரி 1ஆம் தேதி பிறக்குது. ஸோ இப்போ இது 2025. 3 பேருக்கும் 15 வயசு. இப்போ அவங்களோட போட்டோவை பார்த்தீங்கன்னா ஒரு பையன் ஆவரேஜ் ஹைட்ல இருக்கான், ஒரு பையன் கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கான், ஒரு பையன் நல்ல உயரமா இருக்கான். இவங்களுக்கு வேற வேற உயரம், வேற வேற வெயிட் அப்படிங்கிறதுனால பிறந்த டேட் மாறுமா, வயசு மாறுமா? மாறாது இல்லையா? பிறந்த டேட்டு நமக்கு டெஃபினட்டா தெரியும். அதை நம்ம குறிச்சு வச்சுட்டோம். அதே மாதிரி தான் இந்த growth ஸ்கேன் போது உங்களுக்கு குழந்தை சைஸ் சின்னதா இருக்கு, பெருசா இருக்குன்னு சொன்னா, குழந்தையோட வளர்ச்சி கம்மியா இருக்கு இல்ல ஜாஸ்தியா இருக்குன்னு சொல்லாமே தவிர, growth ஸ்கேன் டைம்ல போய் நம்ம டெலிவரி டேட்டை மாத்த மாட்டோம். இதுவுமே நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அதை நம்ம வந்து யூஸ்வலா EDD அப்படின்னு சொல்லுவோம். Expected date of delivery. இந்த expected date of delivery வந்து உங்களுக்கு ஒன்ஸ் ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ்ல ஃபிக்ஸ் ஆயிடுச்சுட்டா அது மாற்றக்கூடாது. இப்போ நீங்க வந்து என்டி ஸ்கேன் ஒரு இடத்துல பண்றீங்க, அதுக்கப்புறம் வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டீங்க, அனாமலி ஸ்கேனு, growth ஸ்கேன்லாம் வேற சென்டர்ல பண்றீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க அவங்கக்கிட்ட அந்த முதல்ல பண்ணின ஸ்கேனை எடுத்துட்டு போய் காமிக்கணும். அதுல இருக்கிற டெலிவரி டேட்டும் இப்ப கொடுக்குற டெலிவரி டேட்டும் சரியாகுதா அப்படின்றத நீங்க பார்த்துக்கணும். நீங்க பழைய ரிப்போர்ட்ஸ் எதுவுமே எடுத்துக்காம போனீங்கன்னா, அங்க பார்க்குற டாக்டர் அந்த ஸ்டேஜ்ல குழந்தையோட சைஸ் என்ன இருக்கோ அதை வச்சு அதோட வயசை கணக்கு பண்ணி ஒரு டேட்டு கொடுப்பாங்க. அந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல கொடுக்குற டேட்டெல்லாம் ரிலையபிள் கிடையாது. ஸோ அதனால எக்ஸ்பெக்டட் டேட் ஆஃப் டெலிவரி, அதாவது உங்களுடைய பிரசவம் எதிர்பார்க்கப்படும் தேதி முதல் 3 மாதத்துல குறிப்பிடப்பட்டுச்சுன்னா அதுக்கு பிறகு அது மாறாது, அது மாறக்கூடாது. டெலிவரி வந்து ஒரு வாரம் முன்ன பின்ன ஆகலாம். அதனால தான் எக்ஸ்பெக்டட் டேட்டுன்னு கொடுக்குறாங்க. ஏன்னா நேச்சர் என்ன மனசுல வச்சிருக்கோம் நமக்கு தெரியாது. அது ஒரு வாரம் முன்ன பின்ன ஆகலாம். பட் அந்த டேட்டு மாறாது. குழந்தையோட வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி குறைவான வளர்ச்சி, ஜாஸ்தி வளர்ச்சி, அதை பொறுத்து சில சமயங்கள்ல கொஞ்சம் முன்கூட்டியே கூட நாமளா ஒரு டெசிஷன் எடுத்து டெலிவரி பண்ண வேண்டி இருக்குமே தவிர, அந்த டெலிவரி டேட்டு, gestational age மாறாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட தோழியர்களுக்கு இதை அனுப்பி வைங்க. நீங்க உங்க குழந்தைய நல்லபடியா பெற்று சிறப்போடு வாழ வாழ்த்துக்கள்.